யாரை எப்போது சந்திக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை டெல்லிக்காரர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று கோவை தெற்கு தொகுதி எம்.எல்.ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தன்னை எதிர்த்து போட்டியிட்ட கமல் இப்போது எங்கு இருக்கிறார் என்று கேள்வி எழுப்பினார்.
வலுவில்லாத கூட்டணியா வலுவான கூட்டணியாங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல தெரிஞ்சிரும். ஏனென்றால் தேர்தல் நெருங்க நெருங்க யாரால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல மக்கள் இருக்கிறார்கள். அதனால் அதற்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு சொன்னா இன்று இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவை தோற்கடிக்கின்ற ஒரே கூட்டணி. இதை புரிந்து கொண்டு அத்தனை பேரும் இந்த அலங்கோல ஆட்சியை, அரைகுறை ஆட்சியை, திராவிட மாடல் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியை அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கான வலிமையும் பலமும் மக்கள் செல்வாக்கும் இருக்கின்ற ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி.
இன்னைக்கு பாஜக,
அதனால வலுவிழந்திருக்கு. ஒரு சில எண்ணிக்கை நம்பரோட எண்ணிக்கையில வச்சு பார்த்தாலும் நாங்க தான் பலமா இருக்கிறோம். அதனால இது வலுவெல்லாம் இழக்கலைங்க.
ஏன்னா அதிமுக பாஜக தவிர பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருந்த கட்சியும் ஒன்னொன்னா வந்து இது ரெண்டை தவிர வேற கட்சிகள் இல்லை அப்படின்றது.
அதிமுக பெரிய கட்சி இல்லையா? பிஜேபி பெரிய கட்சி இல்லையா? அப்ப அங்க இருக்கிறது மட்டும் என்ன பெரிய கட்சிகளா? எல்லாம் கம்யூனிஸ்ட் பெரிய கட்சியா? காங்கிரஸ் பெரிய கட்சியா? எல்லாம் நம்பர்ல எழுதி எழுதி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே.
ஏன்னா தேமுதிக இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ இவங்க தவெக கூட கூட்டணி போறக்கூடிய ஒரு சூழல் இருக்க மாதிரி இருக்கு.
அல்ல அப்படின்னு சொன்னாங்களே உங்ககிட்ட? இல்ல இல்ல, நீங்களே உருவாக்கிறீங்க.
இல்ல அவங்க
அவங்க அங்க போவாங்களா, இவங்க இங்க போவாங்களா?
அப்ப
நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க,
பாஜக கூட்டணிக்கு அவங்க ரெண்டு பேரும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
அதான் இப்படி போனா இப்படி, அப்படி இல்லையா நேரா கொண்டு வந்து இங்க இல்லையா?
இல்ல, பாமக
கதை விஜய் வர
இங்க பாருங்க, நான் சொன்னது ஒரே விஷயம்தான்.
தேமுதிக ரெண்டும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
அமித்ஷா விஜய் நேரடியா மீட் பண்றாரு அப்படின்னாங்க. அதான் முதல் கேள்வியே கேட்டேன், இப்ப அமித்ஷா வராருன்ட்டு. அதான் ஒரு மாசம் டைம் கேட்டிருக்கீங்க.
யாரு யாரை எப்ப பார்க்கணும், எப்படி பார்க்கணும் எல்லாம் வந்து டெல்லிக்காரங்க கரெக்டா பார்ப்பாங்க.